மகா உன்னதங்களில் வீற்றிருந்து மனுமக்களை கண்ணோக்கி பார்க்கிற அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் இந்த நல்ல நாமத்திற்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுத்து தேவ சமூகத்தில் வந்திருக்கிற எங்கள் ஒவ்வொருவரையும் இம்மட்டுமாக கண் விழிக்க செய்த தயவிற்காய் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த ஞாயிற்றுக்கிழமையின் காலை பொழுதிற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த நாளின் செய்தியை கர்த்தர் ஆசீர்வதித்து பலப்படுத்தி தாரும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளை, கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்பதற்கு மீண்டும் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் இந்த ஞாயிற்றுக்கிழமையின் காலையின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. இந்த நாளிலும் நாம் தேவ சத்தத்தை தியானிப்பதற்கு தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி நீதிமொழிகளின் புஸ்தகம். நீதிமொழிகளின் புஸ்தகம் நமக்கு அறிவுறுத்துகிற சம்பவம் என்னவென்றால், இதில் உள்ள அத்தனை அதிகாரங்களும் வேதாகமத்தில் ஆண்டவருக்கென்று ஒரு நல்ல பழக்க வழக்கங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய ஆலோசனைகளை இது போதிக்கிறது. இதில் இருக்கக்கூடிய 31 அதிகாரங்களும் தேவனுடைய ஞானத்திற்கு ஏற்ற பலன்களை நாம் பெற்று நடந்து நம்மை நித்திய ராஜ்யத்திற்குள் ஒப்பு கொடுப்பதற்காக எழுதப்பட்ட ஒரு புஸ்தகம்தான் இந்த நீதிமொழிகளின் புஸ்தகம். இந்த நீதிமொழிகளின் புஸ்தகத்திலே ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை என்னவென்றால், மொத்தம் 915 வசனங்கள் இந்த 31 அதிகாரங்களில் சொல்லப்பட்டு இருக்கிறது. இதில் ஒவ்வொரு வசனமும் நாம் அதை வீணாய் போகாதபடி எடுத்து தியானித்தோம் என்றால், அதில் அத்துணை வசனங்களும் நமக்கு நல்ல ஞானத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய சம்பவத்தை போதிக்கிறது. இங்கு இரண்டாவது அதிகாரம் சொல்லுகிறது, நீ வாழ்க்கையில் என்னத்தை சம்பாதித்தாலும் அதை குறித்து நான் பெருமைப்பட மாட்டேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஒன்றை மட்டும் நீ சம்பாதித்தால் அது பெருமைப்படக்கூடிய விஷயம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். என்னவென்றால், நீ என்னத்தை சம்பாதித்தாலும் ஞானத்தை சம்பாதி என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நீ ஞானத்தை சம்பாதி, ஞான மார்க்கத்தை நான் உனக்கு போதித்தேன், செவ்வையான பாதைகளில் உன்னை நடத்தினேன் என்று நீதிமொழிகள் 4:11 சொல்லப்பட்டு இருக்கிறது. ஞானமே முக்கியம். ஞானத்தை சம்பாதி, எண்ணத்தை சம்பாதித்தாலும் புத்தியை சம்பாதி என்று நீதிமொழிகள் 4:7 ஆண்டவர் சொல்லுகிறார். ஏன் ஆண்டவர் அப்படி சொல்லுகிறார் என்றால், அதை எப்படி சம்பாதிக்க வேண்டுமென்றால், நீதிமொழிகள் 2:2 சொல்லுகிறது, 3 சொல்லுகிறது.
நீ ஞானத்தை வா என்று கூப்பிட்டு புத்தியை சத்தமிட்டு அழைத்து அதை வெள்ளியைப் போல நாடி புதையலை தேடுகிறது போல தேடுவாயாகில், அப்பொழுது கர்த்தருக்கு பயப்படுதல் இன்னதென்று நீ உணர்ந்து தேவனை அறியும் அறிவை கண்டடைவாய். ஞானத்தை வா என்று கூப்பிட்டு புத்தியை சத்தமிட்டு அழைத்து அதை வெள்ளியைப் போல நாடி புதையலை தேடுகிறது போல தேடுவாயாகில், அப்பொழுது கர்த்தருக்கு பயப்படுதல் இன்னதென்று நீ உணர்ந்து கொண்டு தேவனை அறிகிற அறிவிலே நீ கண்டடைவாய் என்று இங்கு ஞானி சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, இந்த ஞானம் நமக்கு எவ்வளவு மகத்துவத்தை கொடுக்கிறது. இந்த ஞானம் என்றால் என்ன? கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானம் என்று வேதம் சொல்லுகிறது. அன்பு பிள்ளைகளே, ஞானத்தை கண்டடைகிற மனுஷனும் புத்தியை சம்பாதிக்கிற மனுஷனும் பாக்கியவான்கள் என்று நீதிமொழிகள் 3:13 சொல்லுகிறது. ஆதலால் நாம் ஞானத்தை சம்பாதிக்க வேண்டும். அந்த ஞானம் யாரிடத்தில் காணப்படும் என்றால் நல்லவர்களுடைய வழிகளில் அந்த ஞானம் காணப்படும். நீதிமொழிகள் 2:20 சொல்லுகிறது, ஆதலால் நீ நல்லவர்களின் வழியிலே நடந்து நீதிமான்களின் பாதைகளிலே காத்துக்கொள்வாயாக என்று சொல்லுகிறார். நீ இந்த ஞானத்தை சம்பாதித்ததற்கு பின்பு நீ நல்லவருடைய பாதைகளில் நடந்து நீ நீதிமான்களின் பாதையிலே நீ நடந்து உன்னை காத்துக்கொள்வாயாக என்று இங்கு ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நான் ஒரு பெரிய கல்விமான், நான் பெரிய படிப்பிலே நல்ல ஞானம் உள்ளவன் என்று எண்ணினால் அதை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார், நீ உன்னை ஞானி என்று எண்ணாதே, கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகு என்று சொல்லுகிறார். நீதிமொழிகள் 3:7 நீ ஞானி என்று எண்ணாதே. இன்றைக்கு அநேகம் படித்தவர்கள்தான் தவறான பாதைகளிலே தங்களையும் வழிநடத்தி கொள்வதை நாம் பார்க்கிறோம். அன்பு பிள்ளைகளே, கல்வி ஒரு மனிதனை இருதயத்தை எருமாப்பாக்கும், பெருமை கொள்ளச் செய்யும். ஆனால் கர்த்தருக்கு பயப்படுதலோ அந்த மனிதனுக்கு தாழ்மையை உண்டு பண்ணி நீதியின் பாதையை நடப்பதற்கு ஏதுவாக்கும். இப்பொழுது நாம் எதை நம்புவோம்? இந்த உலகத்தில் எத்தனையோ ஞானவான்கள் இருந்ததை நாம் பார்க்கிறோம். அவர்களில் யாராவது தவறு செய்யாத மனிதர்கள் இருக்கிறார்களா? பெரிய பெரிய பதவிகளில் இருக்கிறவர்கள், பெரிய பெரிய பொறுப்பில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் எவ்வளவு அழுக்கான கந்தையை தரித்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் யோசித்து பார்ப்போம். அன்பானவர்களே, ஆண்டவர் சொல்லுகிறார், ஏன் ஞானத்தை நாம் பெற வேண்டும், ஏன் துன்மார்க்கத்தை பின்பற்றக்கூடாது என்றால், இங்கு துன்மார்க்கருடைய வீட்டிலே சாபம் இருக்குமா? ஞானத்தை கண்டடைகிற மனுஷன், அதாவது நீதிமான்களுடைய வாசஸ்தலத்தை அவர் ஆசீர்வதிக்கிறார் என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. அன்பு பிள்ளைகளே, துன்மார்க்கருடைய வீட்டில் சாபம் இருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி என்றால் இந்த சாபத்தை நாம் எப்படியெல்லாம் பெற்றுக்கொள்கிறோம், இந்த சாபத்தை எப்படி நாம் அறிகிறோம் என்றால், யாருக்கெல்லாம் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இல்லையோ அவர்கள் துன்மார்க்கர்களாக கருதப்படுகிறார்கள். அந்த துன்மார்க்கர் வீட்டிலே சாபம் இருக்கும். கர்த்தருக்கு பயப்படுகிற பிள்ளைகளோ நீதிமான்களுடைய வீட்டிலோ அங்கு ஆசீர்வாதம் அங்கு சூழ்ந்திருக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில் நான் உங்களுக்கு சொல்லுகிற புத்தி என்ன என்றால், ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களுக்கு நற்போதகத்தை தருகிறேன், என் உபதேசத்தை விடாதிரும் என்று நீதிமொழிகள் 4:2 நாம் வாசிக்கிறோம். ஆண்டவர் நற்போதகத்தை நமக்கு கொடுக்கிறேன் என்று சொல்லுகிறார். அது இந்த போதகம் நல்ல போதகம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். பவுல் சொல்லும்போது 2 தீமோத்தேயுவின் புஸ்தகம் 3வது அதிகாரம் 14வது வசனத்தில் அவர் சொல்லுகிறார், நீ கற்று நிச்சயித்து கொண்டவைகளிலே நிலைத்திரு, அவைகளை இன்னாரிடத்தில் கற்றாய் என்று நீ அறிந்திருக்கிறதும் அல்லாமல் நீ எவைகளை கற்றாயோ அந்த கற்று நிச்சயித்தவைகளிலே நீ நிலைத்திரு என்று சொல்லுகிறார். அதை யாரிடத்தில் கற்றாய் என்று நீ அறிந்திருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு நமக்கு போதகம் செய்வது யார்? ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களுக்கு நற்போதகத்தை தருகிறேன், என் உபதேசத்தை விடாதிருங்கள் என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் இதை கற்றுக் கொடுப்பது யார்? ஆண்டவராகிய தேவன். அப்படி என்றால் அவருடைய உபதேசத்தை ஏற்று அதிலே நாம் நிலைத்திருக்கக்கூடிய ஒரு மனப்பக்குவத்தை நாம் பெற்றிருப்போம் என்றால் நாம் நன்மையான ஈவுகளினாலே நம்மை காத்துக்கொள்ள முடியும் என்பதை ஆண்டவர் சொல்லுகிறார். ஞான மார்க்கத்தை நான் உனக்கு போதித்தேன். ஆண்டவர் சொல்லுகிறார், ஞான மார்க்கத்தை உனக்கு போதித்தேன், செவ்வையான பாதைகளிலே உன்னை நடத்தினேன். நமக்கு ஆண்டவர் போதித்து ஞான மார்க்கத்தை, அவருக்கு பயப்படக்கூடிய மார்க்கத்தை நமக்கு போதித்தார். நம்மை செம்மையான பாதையிலே அவர் நடத்தினார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் இந்த சத்தியங்களை ஏற்று ஆண்டவருக்கு பிரியமாக நாம் நம்மை நடத்தையில் ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லும்போது அந்த நடத்தையிலே நாம் என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவர் சொல்லுகிறார், உன் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். நீ எங்கெல்லாம் போகிறாயோ அங்கெல்லாம் அவருடைய வழிகளை நினைத்துக்கொள் என்று சொல்லுகிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த ஞானத்தை நாம் எப்படி பெற்றிருக்கிறோம் என்பதை அறிய முடியும் என்றால், அது நாம் தீமை செய்வதை விட்டு ஓயும்போது அந்த ஞானம் தாமாகவே நம்மிடத்தில் வந்து சேரும் என்பதை இங்கு ஆண்டவர் சொல்லுகிறார். மேலும் அவர் சொல்லுகிற வார்த்தை, பிள்ளைகளே, நீங்கள் தகப்பன் போதகத்தை கேட்டு புத்திமதி அடையும்படி கவனியுங்கள். உங்கள் தகப்பன் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து, அவருடைய ஆலோசனையை கேட்டு அவருடைய புத்திமதியை நீங்கள் ஏற்று அதிலே நடவுங்கள் என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, இந்த உபதேசங்கள் நமக்கு கொடுக்கிற நல்வழிகளை நாம் அறிந்து அந்த பாதையிலே நடப்பதற்கான பலத்தை மட்டுமே ஆண்டவர் நமக்கு பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு நல்லவர்கள் தம்முடைய பாதைகளிலே நடக்கிற பிள்ளைகள் நீதிமான்களின் பாதையை காத்துக்கொள்வார்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இன்றைக்கு நாம் நன்மை செய்ய நம்முடைய கண்களின் இச்சைகளை விலக்கி, மாமிசத்தின் இச்சைகளை விலக்கி, தேவனுக்கு பயப்படுகிற ஞான வார்த்தைகளை கேட்டு நடக்கும்போது நாம் நீதிமான்களின் பட்டியலில் சேர்க்கப்படுவோம். நம்முடைய வீட்டிலே ஆசீர்வாதம் இருக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனவே ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிரு என்று நீதிமொழிகள் 3:5 அவர் சொல்லுகிறார். உன் சுய புத்தியின் மேல் சாராமல். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு இந்த சத்தியத்தை நாம் கேட்டுக்கொண்ட நாம் ஞானமே முக்கியம், புத்தியே நமக்கு மேன்மை என்பதை அறிந்து கொண்டோம். ஞானம் என்றால் தீமையை விட்டு விலகுவது, புத்தி என்றால் அவருடைய வழியிலே நடப்பது. இந்த பாதைகளை ஏற்று இந்த வழிகளில் நாம் நடக்கும்போது நம்முடைய வீட்டில் ஆசீர்வாதம் தங்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இன்னும் நாம் இந்த சத்தியத்திலே எவ்வளவு காலம் இருப்போம் என்று நமக்கு தெரியாது. ஏனென்றால் வருஷங்கள் நெருங்க நெருங்க ஆண்டவருடைய வருகை நெருங்கிக் கொண்டு இருப்பதை நாம் உணர வேண்டும். எனவே நாம் கற்று நிச்சயித்து கொண்டவர்களில் நிலைத்திருக்க வேண்டும் என்றும் அவைகளை இன்னாரிடத்தில் கற்றோம் என்பதை அறிந்திருக்க வேண்டும் என்றும் ஆண்டவர் சொல்கிற அந்த பாதைகளை நம்மை நடத்தி தேவனுக்கு முன்பாக நம்மை முற்றிலுமாக ஒப்புக் கொடுப்போம். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. ஜெபிப்போம். அன்பு ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளை கேட்ட எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் உம்முடைய கிருபை இருந்து பாதுகாத்து எங்களை நல்வழிப்படுத்துவதற்கு இந்த ஞான வார்த்தைகளை எங்களுக்கு கொடுத்தீர். அதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். உம்முடைய கிருபையின் கரம் எங்களோடு இருந்து எங்களை பாதுகாத்து கொள்ள என் தேவன் எங்களுக்கு அருள் புரியும். எல்லாம் வல்ல ஆண்டவர், நீர் வரும்போது உமக்கு உகந்த பிள்ளைகளாக நாங்கள் எங்களை ஒப்புக் கொடுக்க எங்களை ஏற்று உம்முடைய சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கும் அந்த ஞானத்தை தான் தந்து இந்த புத்தாண்டிலே உமக்கு பிரியமான ஒரு அனுபவத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள எங்கள் ஒவ்வொருவருடைய திரு கருத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். காத்துக்கொள்ளும், பலப்படுத்தும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளை, மீண்டும் கர்த்தருடைய வார்த்தைகளை நாளை கேட்போம். கேட்ட சத்தியத்தின்படி நடப்போம். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. உங்கள் போதகர் G.K. Robert.